உங்களுக்கு பொண்ணு நேபாளிலேருந்து வந்தது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க?
70% happy இருக்கு, 30% happy இல்லை.
ஏன் தேர்ட்? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து இந்த பாப்பா கூட்டிகிட்டு பார்க்குக்கு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அடம் பிடிக்கிறா. இன்னைக்கு சண்டே வேறு, அதனால் வந்து போகிறோம். டிவிஎஸில் வந்து அப்பாவே ரிஷப்பை வந்து ரிஷப் அப்பா வந்து முதல்ல போய் விட்டுட்டாங்க. இப்போ வந்து நாங்கள் 3 பேரும் போகிறோம் வண்டியில். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா வந்துட்டா. நாங்கள் 3 பேர் இப்போ வண்டியில் போகிறோம். செம்ம சேட்டை பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ், சமாளிக்கவே முடியல.
ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குக்கு வந்துட்டோம். ரொம்ப நாளாக நேபாள்லேருந்து பாப்பா வந்ததுக்கப்புறம் பார்க்குக்கு போகணும் பார்க்குக்கு போகணும் ஒரே ஆட்டம். இந்த பார்க்குக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி பாப்பா வந்திருக்கா. இது வந்து ஃபோர்த்து டைம் நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை. ஸோ சின்ன வயசில் வந்தது. இப்போ வந்து பாப்பா 2 வருஷத்துக்கு கழித்து திரும்ப வந்து இந்த பார்க்கு வரா. அது கூட ரிஷப் கூட வந்தது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரிஷப் குட்டி, இசிகா குட்டி எப்படி விளாட்றாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்பாவும் எங்கள் கூட வந்து பார்க்குக்கு வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ரிஷப்போட அக்கா வந்து ரொம்ப சேட்டை பண்ணுறா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு இடத்துல உட்கார்றதில்ல, அங்கே விளையாட போகிறா, இங்கே விளையாட போகிறா, ஒரே சேட்டை. ரிஷப் வந்து அப்பா தூக்குனாங்க சில டைம், சில டைம் வந்து ரிஷப் அப்பா தூக்குனாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. சண்டே தான் போனோம். ஸோ சண்டே வந்து நிறையா பேபிஸ்லாம் வந்திருந்தாங்க. பாப்பாவும் நல்லா ஜாலியாக விளாண்டா, சூப்பராக இருந்துச்சு. நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இருக்க பிளேஸில் வந்து இந்த பார்க்லாம் கிடையாது. ஸோ பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி பார்க்கில் வந்து விளாடணுன்னு ரொம்ப ஆசை. ஸோ நேபாள்லேருந்து வந்த உடனே பார்க்குக்கு போகணும் பார்க்குக்கு போகணும், எப்போ கூப்பிட்டு போகிறீங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லிகிட்டு இருந்தா. ஸோ ஒரு தடவை கூப்பிட்டு போனால் நெக்ஸ்ட் டைம் வந்து கூப்பிட்டு போகணும். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறா, ரொம்ப ஹாப்பியாக இருக்கா பாப்பா.
Daily homework வந்து நாங்கள் எழுதி கொடுத்துட்டு தான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹோம்ஒர்க் வந்து விடலை. ஒன்லி பாப்பா வந்து விளையாட்டில் மட்டும் இல்லை, ஹோம்ஒர்க்கு எழுதுகிறோம். புக்ஸ் எல்லாமே நேபாளேருந்து கொண்டு வான்னு சொல்லியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொண்டு வந்துட்டா டெய்லி வந்து 1 hour 2 hour வந்து ஹோம்ஒர்க் எழுதுகிறான். ABCD அந்த மாதிரி எல்லாமே எழுதி பழகி விடுறோம். நான் ஏன்னா மறக்கக்கூடாது இல்லையா? 2-3 மந்த்ஸ் இங்கே தான் இருக்க போகிறோம். அதுக்கப்புறம் நேபாள் போக போகிறோம். ஃபைனல் எக்ஸாம் தான் ஃப்ரெண்ட்ஸ் எழுத போகிறா பாப்பா இந்த தடவை. நெக்ஸ்ட் இயர் வந்து அட்மிஷன் பண்ணணும். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கு பாப்பாவோட டெய்லி ரூட்டீன். பாப்பாவோட ஹெல்த் அப்டேட் வந்து ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து இப்போ நல்லா இருக்கா, நார்மலாக இருக்கா, ஒன்றுமே இல்லை. நல்லா சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டா. அதிகமாக வந்து என்ன சாப்பிட்றான்னா இட்லி தோசை. சாப்பாடு அவ்வளோக்கா இன்னும் சாப்பிட மாட்டேங்கிறா. இங்கே பாருங்கள் ரிஷப்போட அப்பாவோட சேட்டை. அவன் வந்து ஜம்முன்னு படுத்திருக்கான், இவர் வந்து சறுக்கணுமா. ஒரே சிரிப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். தாத்தா தூக்கிட்டு போயிட்டாரு பேரனை. சண்டேங்கிறதுனால நிறையா பேர் வந்திருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்ற டேஸ்லாம் வரமாட்டாங்க. சண்டேனா லீவ் இல்லையா, அதனால் வந்து நிறையா குழந்தைங்க பேரண்ட்ஸ்லாம் கூப்பிட்டு வருவாங்க. நல்லா ஜாலியாக விளையாட்டு காட்டுவாங்க. எங்கள் பாப்பாவும் போயிருந்தா ஜாலியாக என்ஜாய் பண்ணா. இதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த பார்க் கூப்பிட்டு வந்தோம் பாப்பாவை. ஒரு பாப்பா வந்து தள்ளி விட்டுட்டா. அதே மாதிரி திரும்ப பண்ணிடுவாளான்னு ஒரே பயம். பட் அந்த மாதிரி ஒன்றும் பண்ணல. ஏன்னா கொஞ்சம் விவரம் வந்து தெரிஞ்சிச்சு இல்லை, அதனால் வந்து தள்ளி விடலை யாரையும். நல்லா சூப்பராக எல்லாருக்கிட்டையும் நல்லா பழகி விளாண்டுட்டு இருந்தா. இந்த இதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பயப்பட்டா முதல்ல, அதுக்கப்புறம் பழகிடுச்சு. மற்ற குழந்தைங்க எல்லாருமே பயப்படுறாங்க இந்த இதில் வந்து சறுக்கிறதுக்கு. பாப்பா வந்து பயப்படாமல் சறுக்கிட்டு இருந்தா. இந்த பார்க்கோட வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் 2-3 வீடியோ போட்டிருக்கேன். ஏன்னா வேறு எங்கேயுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சுற்றி பார்க்குற மாதிரி பிளேசஸ். அதனால் வந்து எப்போயாவது இந்த பார்க்குக்கு வருவோம். வந்து பாப்பா வந்து விளையாட்டு காட்டு கூப்பிட்டு போயிடுவோம். ஸோ 2 வருஷம் கழித்து பாப்பா வந்திருக்கா. ஸோ ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக விளையாடுறா.
உங்களுக்கு பொண்ணு நேபாளிலேருந்து வந்தது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க?
70% ஹாப்பி இருக்கு, 30% ஹாப்பி இல்லை.
ஏன் 30%
30% ரொம்ப
சேட்டை பண்ணதா?
சேட்டை பண்ணதா.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு ஹர்கதா.
உங்க
எனக்கு ஹர்கதா. இந்த மாதிரி 30% லெஸ் ஆயிடுச்சு.
திட்ட 70% ஹாப்பியாக இருக்கீங்க.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் ஹாப்பி இருக்கு.
பாப்பா எப்போ நேபாளுக்கு போகும்?
இப்போ 3-4 மாதம் கழிச்சு போவோம். ஃபுல்லாக இங்கே 4 பேர் போவோம்.
4 பேர் போகுமா?
ஆமாம்.
Okay okay okay.
உங்க போகாதா இல்லையா?
ஆ,
உங்க போகாதா இல்லையா?
பாப்போம் என்ன நடக்கும் தெரியல.
சரிதா.
Friends, பாப்பா வந்து பிப்ரவரி மந்த் வரைக்கும் இங்கே தான் இருப்பாள். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே நேபாள் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு பாப்பாவை அங்கே ஸ்கூலில் அட்மிஷன் பண்ணிவிட்டு ஒரு சின்ன வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு நாங்கள் 3 பேர் ரிட்டன் வந்துடுவோம். ரிஷப், ரிஷப் அப்பா, நான் 3 பேரும் திரும்ப வந்துடுவோம். அதுக்கப்புறம் ஒரு 1 இயர் 2 இயருக்கு அப்புறம் ரிஷப்பும் நானும் வந்து நேபாளில் போய் செட்டில் ஆகிடுவோம். இந்த பிளான் தான் பண்ணியிருக்கோம். ஸோ நேபாள் வீடியோலாம் போடுறேன் பாருங்கள். கண்டிப்பாக எல்லா வீடியோஸ் ஃபாலோ பண்ணுங்கள். பாப்பா வந்து இந்த பாப்பா கிட்ட வந்து நேபாளில் பேசுகிறா. நான் வந்து சொன்னேன், இந்த பாப்பாவுக்கு வந்து நேபாளி தெரியாது, தமிழ் தான் தெரியும் அப்படின்னு. இந்த பாப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ் இதில் சறுக்கிறது வந்து பயப்பட்டா. அவங்க அப்பா வந்து தூக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பாப்பா வரா. பாப்பாவும் நல்லா ஜாலியாக விளாண்டா ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து இதில் விளாண்டா. லாங் வீடியோ, ஷார்ட் வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் லாங் வீடியோக்காக வந்து போஸ்ட் கொடுன்னா டக்குன்னு கீழே உக்காந்துட்டா. ஒரே சிரிப்பு, என்னால் தாங்க முடியல. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா நேபாள்லேருந்து வந்தது. அதுக்கப்புறம் பாப்பாவும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கா. அப்பா அம்மா மீட் பண்ணது, தம்பியை மீட் பண்ணது, அந்த ஒரு ஹாப்பி வந்து பாப்பாவோட ஃபேஸில் வந்து நல்லா தெரியுது. ஸோ நாங்கள் எல்லோரும் போய் நேபாளில் வந்து பாப்பா விட்டுட்டு ரிட்டன் வந்துடுவோம். ஸோ நியூ அட்மிஷன் எல்கேஜியில் வந்து அட்மிஷன் பண்ணோம். அந்த ஒர்க்கு, அதுக்கப்புறம் சின்ன ஒர்க் இருக்குது, இதெல்லாம் முடிச்சுட்டு நேபாள்லேருந்து வந்துடுவோம். ஸோ வீடியோலாம் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோலாம் ஃபாலோ பண்ணுங்கள் கண்டிப்பாக. பாப்பாவுக்கு அங்கேருந்து வர்றதுக்கு மனசே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ்கிரீம், பர்கர் அந்த மாதிரி வாங்கி கொடுக்குறேன் வான்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் வந்தா. ஸோ அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து பர்கர் சாப்பிடு அப்படின்னு சொன்னால் ஐஸ்கிரீம் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு அடம் பிடிச்சி ஐஸ்கிரீம் வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ்கிரீம் சாப்பிட்டா பாப்பாவுக்கு வந்து ஒத்துக்காது, சளி இருமல் வரும். ஓகே பரவாயில்ல, இன்றைக்கி ஒரே ஒரு ஐஸ்கிரீம் தான் வாங்கி கொடுப்போம், இதுக்கப்புறம் வாங்கி கொடுக்க மாட்டோம்னு சொல்லி கண்டிஷன் போட்டு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தோம். இந்த ஐஸ்கிரீமோட ரேட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் 50 ருபீஸ்.
ரெண்டு பர்கர் ஆர்டர் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா சாப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் மட்டும்தான் சாப்பிட்டா. நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு பர்கர் சாப்பிட்டோம். சாப்பிடு சாப்பிடுன்னு ஃபோர்ஸ் பண்ணோம், சாப்பிடவே இல்லை. எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னா. பீஸா வேணும்னா பீஸா வந்து அங்கே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எப்பயுமே இந்த ரெஸ்டாரண்ட் வந்து சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்லேருந்து வந்ததுக்கப்புறம் இந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடுவோம். இதுக்கு முன்னாடி வீடியோ நான் வந்து எண்டு ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் வேணால் பாருங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கா, சாப்பிடவே சாப்பிட மாட்டா. ஒரே ஒரு வாய் தான் கடிச்சா, அதுக்கப்புறம் வேண்டாம் பிடிக்கல அப்படிம்பா. இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறா. என்ன பண்ணுறது, சாப்பிடவே மாட்டா பாப்பா. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாப்பாவோட ஹேபிட்டு. நேபாளுக்கு போனால் அதே தான் ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப அதே தான் பண்ணுவான்னு ஒரே பயமாக இருக்குது. பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு vlogல கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். பாய்.